யாரிடம் எது இருக்கிறதோ அவர்களிடம் சென்று கேட்டால் மட்டுமே அப்பொருளானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஏதேனும் சந்தேகம் இருக்கிறதா? இப்போ உங்களிடம் நிறைய அரிசி இருக்கிறது. யாராவது வந்து உங்களிடம் அரிசியை தானமாகவோ அல்லது கடனாகவோ கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க முடியும். உங்களிடம் பொன் பொருள் எதுவுமே இல்லை, ஆனால் யாராவது வந்து இரவலாக பொன்னையோ பொருளையோ கேட்டால் கூட உங்களால் தர முடியுமா என்றால் தர முடியாது. இது இயற்கையின் நியதி. என்னிடம் எது இருக்கிறதோ அதைத்தான் நான் கொடுக்க முடியும். அந்த வகையிலே என்னிடம் அன்பு மிகுதியாக இருக்கிறது. நான் யார் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அதை தர தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற நிலை ஒருவரிடம் இருக்கிறதுனா அவங்க அன்பு வயப்பட்டவர்களாக மாறுகிறார்கள், இறைவனின் கருணையை பெற்றவர்களாக மாறுகிறார்கள். அப்பனிடம் சென்று கேள் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கேட்க தோன்றினால் என்ன கேட்க தோன்றும் அப்படின்னம்னா, பிறப்பில்லா நிலையை கொடு இறைவா அப்படின்ட்டு நம்ம கேட்போம். வேற ஏதேனும் நாம் கேட்கிறோமா அப்படின்னா கிடையாது. சிவனடியார்களாக மாறிய பின்பு அவர்கள் உள்ளத்திலே அல்லது அவர்கள் சிந்தையிலே இருப்பது பிறப்பில்லா நிலை. உனது பாதத்தில் ஓரிடம், இதை தவிர வேறு எதுவும் கேட்பதற்கு இல்லை அப்படிங்கிறது ஆணித்தனமா எல்லாத்தோட மனதிலையும் வந்துட்டு இருக்கும். இதை ஏன் சிவபெருமானிடம் சென்று கேட்கின்றோம் அப்படிங்கிறது தானே கேள்வி. இதை ஏன் சிவபெருமானிடம் யாசகமாக கேட்டு நிற்கிறோம் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னதே சொல்லிவிட்டேன், யாரிடம் எது கிடைக்குமோ அவரிடம்தான் அதை கேட்க முடியும் அப்படிங்கிறத தெளிவா இருக்கணும் இல்லையா? இப்ப பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை இறைவனுக்கு. அப்பன் சிவபெருமானுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அப்படிப்பட்டவரிடம் நாம் சென்று யாசகமாக கேட்பதுதான் பிறவில்லா நிலை. எனக்கு இந்த பிறவியே வேண்டாம், பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சுழல்ல இருந்து என்னை மீட்டு கொடு இறைவா அப்படின்ட்டு கேட்க முடியும். அவரிடம்தான் கேட்க முடியும், அவரிடம்தான் மன்றாட முடியும். அது எப்படி கேட்க முடியும்? எந்த நிலையிலிருந்தால் நீ கேட்க முடியும்னா, உன்னிடம் அதிகமாக கொட்டி கிடக்கின்ற அன்பை பிறருக்கு நீ இலவசமாக கொடுக்க முற்படுகின்றாய் அப்படிங்கும் போது அந்த அன்பின் வடிவமாகவே நீ மாறிக்கொண்டிருக்கிறாய்ங்கும் போது, இல்லை மாறிவிட்டாய் அப்படிங்கும் போது இறைவனிடம் சென்று நீ யாசகமாக எதை கேட்கலாம் என்றால், இந்த பிறப்பு இல்லா நிலையை கொடு இறைவா அப்படின்னு கேட்கலாம். அப்ப ஐயன் கருணை வைத்தால் கண்டிப்பா எதுவுமே சாதிக்கும். பிறப்பு இல்லா நிலைமை மட்டுமல்ல, எதுவுமே இறைவனால் சாத்தியமே. ஏற்கனவே பல கர்மாக்களை சுமந்து கொண்டிருக்கின்றேனே, அந்த கர்மாக்களை எல்லாம் கழிக்காமல் எனது இந்த பிறவி நிறைவு பெறுமா அப்படின்னா இறைவன் கருணை வைத்தால் அது நடைபெறும்.
நம்ம செய்த சிறு சிறு கர்மாக்கள் அல்லது பெரு கர்மாக்கள் எதுவாக இருந்தாலும் இப்பிறவியில் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதையும் மீறி உங்கள் சிந்தையில் உதிக்கும் சில சில விஷயங்களில் எதை அடுத்து தேர்ந்தெடுக்கலாம் என்பதெல்லாம் நமது செயலாக இருக்கும். அதெல்லாம் புதுவிதமான கர்மாக்களை உருவாக்கிறதல்லவா? அந்த கர்மாக்களிலே நீங்கள் தேர்ந்தெடுப்பது இறைவன் வழிபாட்டை, சிவபெருமான் வழிபாட்டை தேர்ந்தெடுக்கிறீர்கள். அப்படிங்கும்போது அவர் அந்த வழிபாட்டிலேயே அவரை நினைத்து கொண்டே நமது காலம் கழிகிறது. அப்படிங்கும்போது கண்டிப்பா எந்தவித தீய கர்மாக்களையும் சேர்த்து கொள்ள மாட்டோம், நல்ல கர்மாக்களையும் சேர்த்து கொள்ள மாட்டோம். அதாவது பாவம் புண்ணியம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம சொல்கிறோம். இந்த தீய கர்மா நல்ல கர்மான்னு சொல்கிறது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிடுது, எப்போதுமே மனதானது எங்கு லயத்திருக்கிறது அப்படின்னா சிவபெருமானுடன் லயத்திருக்கிறது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர் அன்பின் உருவமானவர். அவருடனே லயத்திருக்கும் போது இந்த உயிர் உடல், இந்த உயிர் ஒரு இடமாக கொண்டுள்ள இந்த உடலும் முழுவதுமாக அன்புமயமாக மாறும் அல்லவா? அப்போதுதான் நமக்கு தெரியும் அந்த அன்பின் வலிமை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல ரொம்பவே முக்கியமான விஷயம், ஒருத்தர் வந்துட்டு சரணடைந்து விட்டால், ஒருத்தன் தன்னை சரணடைந்து விட்டால் அவர்களை எப்பொழுதும் துறக்காதவனாக இறைவன் இருப்பார். இந்த சரணடைதல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, நமக்கு தெரியும். அது என்னதான் இருந்தாலும் மனசு வந்து அங்கங்கே அலைபாயும், அதெல்லாம் இல்லை. எது நடந்தாலும் சரி, எது நடப்பினும் சரி, எம்பெருமான் ஈசனின் கருணையினால் ஈசனின் ஆணையினால் நடப்பவை ஆகையால் நான் அதை அப்படியே எவ்வாறு வருகிறதோ அவ்வாறே ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற மனப்பக்குவம் ஒருவரிடம் வந்துவிட்ட பின்னர் அது சரணடைதல் அப்படிங்கிற எல்லைக்கு சென்று விடுகிறது. எல்லாம் உன் பாதத்திற்கு, எது நடந்தாலும் உன் பாதத்திற்கு. அப்ப நான் இந்த இடத்துல வெறும் பொம்மையாகத்தான் இருக்கின்றேன், நீ என்ன செய்ய சொல்கிறாயோ செய்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் கண்டிப்பா அவர்களை இறைவன் துறப்பதில்லை, இறைவன் அவர்களை விட்டு நீங்குவதில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப இந்த மாதிரி எல்லா பொருளுடனும் இணைந்து இருக்கின்ற, இணங்கி இருக்கின்ற இறைவன் யாரையும் எப்பவும் பிரிவதில்லை. சரி, அவரை எப்படி தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடன் தான் இருக்கிறாரா? ஏன்னா சில பேர் கேட்கிறாங்கல்லவா, இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ட்டு. தெளிவாக சொல்லப்படுறது ஒண்ணுதான், உயிர் இருக்கிறதா இல்லையா? நாம் இயங்குகின்ற போது உயிர் இருப்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இந்த உடலை விட்டு பிரிந்து விட்ட பின்னர் உயிர் சென்று விட்டது என்கின்றோம். எங்கிருந்து வந்தது, எங்கு சென்றது, எப்பொழுது பார்த்தீர்கள்? இதுதான் கேள்வி. அப்ப இதற்கான விடையை தேடி அலைந்திருக்க வேண்டும் அல்லவா? இந்த உயிரானது எப்படிப்பட்டது, எங்கிருந்து வந்தது, எங்கு செல்கிறது, இதை இந்த உடலுக்குள், இந்த உடலை விட்டு நீங்காமல் கட்டி வைத்தது யார், அவிழ்த்து விட்டது யார், இந்த உடலை விட்டு வெளியே செல் என்று அவிழ்த்து விட்டது யார், எந்த சக்தி? இதை போன்ற விஷயங்களை நாம் ஆராய்கிறோம் என்றால் இந்த கடவுளின் தன்மையை பற்றின ஒரு தெளிவான புரிதலானது அங்கு கிடைக்கும்.
ஏன்னா எந்த உறுப்பில் உயிர் உள்ளது, எந்த இடத்தில் உயிர் உள்ளது, எதுவுமே தெரிவதில்லை இல்லையா? சாதாரண மானிட பிறவியாக இருப்பவர்களுக்கு எதுவும் தெரிவதில்லை. ஞானிகளும் சித்தர்களும் கண்ட உண்மைகளை வந்துட்டு மறைபொருளாகவே சில விஷயங்களை சொல்லி சென்றிருக்கிறார்களே தவிர, உணர முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர அவர்களும் கூறியதில்லை. அப்படி இருக்கையிலே இன்னைக்கு இருக்கக்கூடிய நவநாகரிக அந்த காலகட்டத்திலே இதை பற்றி சிந்தனைகளே இல்லாமல் இருப்பவர்களுக்கு மத்தியில் இறைவனை பற்றிய சிந்தனையும் இறைவனுடன் இணைந்து இந்த உயிர் ஆத்மா இது போன்ற பெரிய பெரிய விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக இறைவனோட அருட்கடாட்சம் பெற்றவர்களாகத்தான் நீங்கள் இருக்க முடியும். அப்ப இந்த இடத்துல தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரொருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமுமாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிகளுக்கு இணங்க பிறப்பும் இறப்பும் இல்லாத இறைவன் அது எதுவுமே கிடையாது. தன்னை நாடி வந்து தன்னை சரணடைந்தவர்களுக்கு எப்பவும் துறக்கவும் மாட்டார். அதே போல மறுபிறவியை கொடுத்து அவஸ்தைப்படவும் விடமாட்டார் இறைவன். அப்ப அவரை தொழ வேண்டிய காலகட்டத்திலே நேரம் இருக்கும் பொழுதே தொழுது விடுங்கள், வணங்கி இருங்கள், எப்பொழுதுமே அவருடன் இரண்டர கலந்திருங்கள் அப்படிங்கிறத மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின்முன் ஆகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றாருக்கே வழித்துணையாமே. அளவற்ற ஆற்றல் பொருந்தியவர், எல்லா உயிர்களுடனும் இணங்கி இருப்பவர், பிணைந்திருப்பவர், நீக்கமர நிறைந்திருப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்க முடியுமான? வேறுபடுத்தியே பார்க்க முடியாது. இறைவனையும் உங்களையும் வேறுபடுத்தி பார்க்க முடியுமா? முடியாது. அப்ப இறைவன் இருக்கிறாரா? உணரத்தான் முடியும். இறைவன் இருக்கிறாரா? உணரத்தான் முடியும். இது ஏதோ சாதாரணமாக போகிற போக்கில் பேசுகிற பேச்சும் கிடையாது. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு காலகட்டத்தில் சித்த பெருமக்கள் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் அண்ட வெளிகளை பற்றியும் தனது ஞானக்கண்ணால் அல்லது பெற்ற சித்திகளின் காரணமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இந்த அறிவியல் வளராத காலகட்டத்திலே இதெல்லாம் இருக்குமா, சாத்தியமா என்று நாமும் நினைத்திருந்திருக்கலாம். ஆனால் அறிவியல் வளர்கின்ற இந்த காலகட்டத்திலே பல தொலைநோக்கிகளை வைத்து அண்டம், பால்வெளி அண்டம், பிரபஞ்சம் இந்த மாதிரி கூற்றுகளை எல்லாம் நாம் கண்முன்னே எடுத்து கொண்டு வந்து இப்பொழுது நிறுத்துகிறார்கள். அப்படிங்கும் போது அது எல்லாம் உண்மையாக நமக்கு தெரிகிறதல்லவா? அப்ப சித்தர்களும் ஞானியர்களும் எந்த தொலைநோக்கியை வைத்து பார்த்தார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்ப உள்ளூர சில உணர்வு இருக்கிறது, உள்ளூர சில ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை எதன் பொருட்டு அவர்கள் பெற்றார்கள், எதன் பொருட்டு அவர்கள் பெற்றார்கள் அப்படிங்கிறது சூட்சமமான கேள்வி. எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்து விட்டதா? இறைவனை சரணடைந்தவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இந்த பிரபஞ்ச இயக்கங்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை இறைவன் நல்கியிருக்கிறார். அதுல தான் நம்ம சித்த பெருமக்களும் ஞானியர்களும் அடங்குகிறார்கள்.
இப்ப இந்த பிரபஞ்ச உருவாக்கத்தை பற்றி யோசிக்கும் பொழுது, பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மூலக்கூறுகளை பற்றியும் அணுக்களை பற்றியும் யோசிக்கும் போது, அணுவின் அசைவாக இறைவன் இருக்கிறார் அப்படிங்கும் போது உன்னின் அசைவாகவும் அவர் இருப்பார், உனது இயக்கமாகவும் அவர் இருக்கின்றார் அப்படிங்கிறதான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஆணை இல்லாமல் இந்த உடலில் ஓர் அணுவும் அசைவதில்லை, இந்த பிரபஞ்சத்தில் எந்த அணுவும் அசைவதில்லை. ஆனால் வாய்ப்புகள் உங்கள் முன்னே இருக்கிறது. எதை நீ எடுத்துக்கொள்கின்றாய் அப்படிங்கிறத பொறுத்து உங்களின் அடுத்த கர்மாவானது தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப இதுவரையிலும் நம்ம எந்த தவறுகள் செய்திருந்தாலும், எந்த கர்மாவை சுமந்து வந்திருந்தாலும் அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். இறைவனை நாடி செல்லுங்கள். போதும் இறைவா, போதும், நான் உன்னை நாடி வருகின்றேன், உன் நினைவாகவே நான் இருக்கப் போகின்றேன், உள்ளத்திலே நீ இருந்து எனக்கு வழிகாட்டு. உன்னை உணர்வதற்கும் இந்த பிறப்பின் ரகசியத்தை உணர்வதற்கும் நீதான் வழிகாட்ட வேண்டும். அந்த வழியின் ஊடே நானும் பயணித்து வருகின்றேன். என்னை கரையேற்றி விட வேண்டியது உனது பொறுப்புன்ட்டு அவரை சரணடைந்து விடுங்கள். அந்த சரணடைதல் அப்படிங்கிறது பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்க வைக்கும், பெரிய பெரிய மாற்றங்களை நம் வாழ்வில் கொண்டு வரும், பெரிய இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். ஏன்னா நம்ம பிடித்திருப்பது யாருன்னா அப்பனை பிடிச்சிருக்கோம். யாரை பிடிச்சிருக்கோம்? நம்ம அப்பாவை பிடிச்சிருக்கோம். அப்பா என்னைக்குமே பையன் சறுக்கி விழுகிறத விரும்ப மாட்டார். தலையை அப்படியே உடம்புல ரெண்டு தட்டு தட்டுவார். தப்பு செஞ்சால் தட்டத்தானே செய்வாங்க, இதை பண்ணாத அப்படின்னு தட்டுவாங்க. அது வழியெல்லாம் கிடையாது நம்மை திருத்துவதற்கு. அப்ப இறைவனை பற்றி கொள்ளுங்கள். இணங்கி நிற்கின்ற இறைவன் எங்கும் நிற்பார், எங்கும் நிறைந்திருப்பார். அப்படி இருக்கின்ற இறைவனை நீங்கள் எந்த வடிவத்திலும் பார்க்கலாம், எந்த உருவத்திலும் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா தேவர்களுக்குமே தலைவனாக விளங்குகின்ற சிவபெருமான் இந்த பிரபஞ்ச இயக்கமாகவும் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, அந்த இயக்கத்திலே உள்ள ரசனையை வளர்த்து கொள்ளும் போது, அதை உணர முற்படும் பொழுது இருக்கின்ற இன்பமானது அனாதியானது. அன்பர்களே, அதை உணரத்தான் நாம் முற்பட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது உள்ளார உணரக்கூடிய விஷயம், சொல்லி கேட்கின்ற விஷயமோ கேட்பதிலிருந்து நாம் எதையாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயமோ கிடையாது. உணர்ந்தால் மட்டுமே உண்மை புரியும் என்கின்ற விஷயம். உணர முற்படுங்கள். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।